வணக்கம், welcome to Yarl Tamil Kitchen. இன்றைக்கு நாங்கள் இடியப்பம் செய்ய போகிறோம். ரெண்டு வகையான இடியப்பமும் சொதி சம்பல் இவ்வளவும் செய்ய போகிறோம். சரி வாங்க, இப்போ அதை எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு ரெண்டு வகையான இடியப்பம் செய்ய போகிறோம். இப்போ இதில் வந்து வெள்ளை இந்த கோதுமை மா அப்படின்னு சொல்கிற வெள்ளை மா, இதை வந்து நாங்கள் அவிச்சு வச்சுருக்கிறோம். இதில் வந்து ஒரு இடியப்பம், ஒரு வகையான இடியப்பம். அடுத்தது வந்து எங்களோட பாரம்பரியம் அரிசி மா, சிகப்பு அரிசி மாவில் வந்து இடியப்பம் செய்ய போகிறோம். இதே மாதிரி வெள்ளை அரிசி மாவிலையும் நாங்கள் இடியப்பம் செய்யலாம். இன்றைக்கு நாங்கள் சிகப்பு அரிசி மாவு இடியப்பமும் அதே மாதிரி வெள்ளை கோதுமை மாவில் இடியப்பமும் ரெண்டு வகையான இடியப்பம் செய்ய போகிறோம். இப்போ இது ரெண்டையும் நாங்கள் எப்படி குழைக்கிறோன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். ஏற்கனவே நான் வந்து இதில் சுடு தண்ணி நல்லா கொ கொதி கொதின்னு கொதிச்சு கொண்டிருக்கிற தண்ணியில் உப்பு கலந்து வச்சிருக்கிறேன். அதை வந்து இதில் நான் சேர்க்கிறேன். இந்த மாவு வந்து இந்த தண்ணியிலேயே அவியணும். கொஞ்சம் எவ்வளோ சூடாக இருந்தாலும் தண்ணி நல்லது. பச்சையாக தண்ணி சூடு இல்லாமல் இருந்துன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து இது அவிக்கிறது வந்து ரொம்ப சொப்ட் இல்லாமல் இருக்கும் இடியப்பம். அதுக்குண்டு தண்ணியை நிறைய விட்டுட்டிங்கன்னா அதுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும். முதல்ல மாவு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி விட்டு வைக்கிற மாதிரி குழையுங்கோ. இப்போ ஓரளவு இந்த சூடு ஆறு மட்டும் நாங்கள் ஒரு தடியால் இல்லை க அகப்பைன்ற கம்பு இந்த ஏதாவது ஒரு கரண்டின்ற பின்பக்கம் இதாலையும் வந்து அதை நீங்கள் வந்து குழைச்சிட்டு கொஞ்சம் ஓரளவு கை வைக்கக்கூடிய சூடு வந்த உடனே நீங்கள் அதை வந்து கையால் குழையுங்கோ. மாவு வந்து நல்லா பின வர வேணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது நான் இப்போ குழைச்சி எடுத்துட்டேன். இப்போ சட்டியில் வந்து இந்த மாவு ஒட்டையில் அதே மாதிரி கையிலையும் இது ஒட்டை இல்லைங்க, எப்படி இருக்குண்டு இப்படி வரணும். இந்த பருவத்துக்கு வந்துண்டா இது வந்து ஒரு சரியான பதம். இப்போ இதுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் ஒரு தடவை தண்ணி விட்டு கொஞ்சம் பத்தாது தண்ணி அப்படின்னோடனே இன்னொரு தடவை விட்டேன், அவ்வளவுதான். இப்போ இது வந்து சரியாயிட்டுது. சரி, இப்போ இதில் நீங்கள் கேட்காதீங்க எவ்வளோ மாவுக்கு எவ்வளோ தண்ணி எவ்வளோ இதுன்னு சொல்லி, அப்படியெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் எவ்வளோ மாவு எடுக்கிறீங்களோ அவ்வளோ மாவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் தண்ணியை விட்டு நீங்கள் குழைச்சிக்கொள்ள முடியும். அதெல்லாம் முழுக்க முழுக்க உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றது. இப்போ இந்த வெள்ளை மாவை வந்து நான் வந்து குழைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து அப்படியே வருடத்தை வச்சுட்டு மூடி வைப்போம், அதை காஞ்சி போகாமல். சரி, இப்போ வந்து சிகப்பரிசி மாவு குழைக்கிறேன். அதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்றேன். இது வந்து உப்பு கலந்ததால் ரொம்ப விட்டுடாதீங்கோ, உப்பு கூடிடும். முதல் தடவை செய்யும்போது உங்களுக்கு தண்ணி அளவுகள் எல்லாம் கொஞ்சம் பிழைக்கும். அதை நீங்கள் தொடர்ந்து ஒரு ரெண்டு நாள் செய்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும்.
சரி, இது மாதிரி வந்து கொஞ்சம் சூடு தணியும் வரைக்கும் நீங்கள் குழைச்சிக்கலாம். சூடு கொஞ்சம் குறைஞ்சிட்டுண்டா நீங்கள் கையால் செய்யலாம். வந்து சட்டிலையும் ஒட்டாது. அந்த இந்த பருவத்தில் இதை எடுத்தீங்கன்னா சரி, இங்கே இப்படி மெதுவாக அமர்த்தினா இப்படி சொப்டா இப்படி போகும். அவ்வளவுதான். சரிதானே? இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்கோ, இப்போ நாங்கள் இடியப்பத்தை புளியப்போம். எப்படி புளிகிறோன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த தட்டில் தான் நாங்கள் இடியப்பம் புளிய போகிறோம் இன்றைக்கு. சில என்ன செய்யணும், சில நேரம் இது கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் இது நாங்கள் இடியப்பம் அவிச்சு கொண்டு வந்தோம்னு சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அப்படி நீங்கள் இப்போ ஒரு கிழமைக்கு பிறகு இல்லை ஒரு மாதத்துக்கு பிறகு அவிக்கிறீங்கன்னா இதை வடிவாக கழுவிடுங்க. முன்னமே நல்லா ஊற விட்டுடுங்க. அப்படி இந்த உரல் வந்து தண்ணியில் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷமாவது தண்ணியில் ஊறிக்கொண்டு இருக்கணும். அப்போ தான் நாங்கள் வந்து இதில் போடும்போது இந்த மரம் தானே இது, அதால் ஊ இது இந்த தண்ணியை வந்து மாவில் இருக்கிற தண்ணியை இந்த உரல் வந்து கப்சை பண்ணிட்டுண்டா மாவு வந்து ட்ரை ஆயிரும். இடியப்பம் புளிய ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரிதானே? அப்போ அதால் நாங்கள் என்ன செய்வோம், இதை வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் நாங்கள் தண்ணியில் ஊற போட்டுடுவோம். இது இடியப்பம் அவிக்கிறதுக்கு முன்னமே. இப்போ இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் பூசிக்கொள்ளலாம். இடியப்பம் வந்து அவிஞ்ச பிறகு இப்படி தட்டினா ஈஸியாக வாரதுக்காக கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கொள்ளலாம் நாங்கள். இப்போ இதில் இப்படி ஒரு தட்டு இருக்கும் இடியப்பத்துக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். ரைட், அதை வந்து இதுக்குள்ளே வந்து போட்டுவிடுங்க. அதுக்கும் ஒரு வளம் இருக்கும். சிலது கொஞ்சம் ஒரு பக்கம் கொஞ்சம் குழியாகவும் மற்ற பக்கம் கொஞ்சம் குவிவாகவும் இருக்கும். அந்த குவியாக இருக்கிற பக்கத்தை வெளியில் வர மாதிரி அதை போட்டுடுங்க. இப்போ இதில் இந்த தேவையான அளவுக்கு மா, இப்போ எங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு இந்த மாவு எடுத்து இப்படி மெதுவாக இப்படி உருட்டி கொள்ளுங்க. உருட்டி கொண்டு இப்போ அதுக்குள்ளே இப்படி மெதுவாக வச்சுடுங்க. தேவையான அளவுக்கு. ஃபுல்லாக வச்சா எங்களுக்கு அமர்த்த முடியாது மற்றதை வச்சு. சரி, இப்போ இப்படி இந்த அளவு வச்சுட்டு இப்படி இதை தூக்கி வச்சுடுங்க. வச்சுட்டு ரெண்டு கையால் புளியலாம். சரி, இப்போ பாருங்க, இங்கே சிறப்பான ஒரு இடியப்பம் புளிஞ்சாச்சு. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, இந்த இது மாதிரி நீங்கள் புளிஞ்சு விட்டுக்கொள்ளலாம். பெரிய தட்டுண்டா பெருசாக புளிஞ்சு விட்டுக்கொள்ளுங்க. சரி, இப்போ இது மாதிரி வந்து எல்லா இடியப்பத்தையும் நீங்கள் தட்டில் புளிஞ்சு கொள்ளுங்க. சரி, இப்போ அதே மாதிரி இந்த கோதுமை மாவு இடியப்பத்தையும் நீங்கள் இதில் புளிஞ்சு விட்டுக்கொள்ளலாம். உண்மையாகவே ரெண்டும் வந்து நல்ல சுவையாக இருக்கும். இப்போ இந்த இடியப்பத்துக்கு நாங்கள் வந்து சொதி வைக்க போகிறோம். நீங்கள் வந்து சொதி வந்து எல்லா மாதிரியும் வச்சுக்கொள்ளலாம். மீன் போட்ட சொதி வச்சுக்கலாம், கருவாடு போட்டு வச்சுருக்கலாம், நெத்தலி கருவாடு போட்டு வச்சுருக்கலாம். என்ன நண்டு, மீன், முருங்கைக்காய் என்னத்தை சேர்த்து நீங்கள் சொதி வைக்கிறனாலும் பரவாயில்ல, வச்சுக்கொள்ளலாம். இன்றைக்கு நாங்கள் வெறும் தக்காளி பழம் மட்டும் போட்டு தான் நாங்கள் செய்ய போகிறோம்.
ஆனால் முருங்கைக்காய் போட்டும் சொதி செய்யலாம் செம்மையாக தான் இருக்கும். சரி, பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரியும் இது ரெண்டும் எப்படி இருக்குன்னு சொல்லி. இது மாதிரி எல்லா இடியப்பங்களையும் நீங்கள் தட்டுகளில் புழிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. உங்கள்கிட்ட எத்தனை தட்டு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி புழிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. இப்போ நாங்கள் ஸ்டீமரில் இதை அவிச்செடுப்போம். சரி, இப்போ நாங்கள் இந்த ஸ்டீமரில் தான் நான் அவிக்க போகிறேன். இப்போ நாம் வந்து ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிக்கொள்ளுவோம். ஓகே, நல்லா கொஞ்சம் இப்போ கூட்டி வைங்கோ, தண்ணி கொதிக்கட்டும். இதில் வந்து நீங்கள் தட்டை வந்து அடுக்கிடலாம். இடியப்பத்தை ஒன்றுண்டா நீங்கள் தேவையான வெள்ளத்துக்கு அடுக்கிக்கலாம். இப்போ நாங்கள் இதில் அஞ்சு தட்டு தான் வைக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்கு. நாங்கள் ரெண்டு ரெண்டு தட்டாக நாங்கள் இதில் வச்சு கொண்டு வந்திருந்தோம்னு சொன்னால் கொஞ்சம் கூட வச்சுருக்கலாம், ஒரு எட்டு தட்டு அப்படி வச்சுருக்கலாம். சரி, இப்போ வந்து நாங்கள் இப்போ இன்னொரு இதுவும் இருக்கிறதால இப்போ நாங்கள் இது மேலே இதை வச்சுடுவோம். வச்சுட்டு அதுக்கு மேலேயும் நாங்கள் இதை வந்து அடுக்கிடலாம். சரி, இப்போ வந்து இதை மூடி விடலாம். இப்போ நாங்கள் அவிச்சு எடுக்கலாம். அது வரைக்கும் நாங்கள் காத்திருப்போம். நாங்கள் இது அவிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கிட்ட இது இருந்துட்டுது. அப்போ இது அவிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, இப்போ நாங்கள் இதை திறப்போம். அவிஞ்சு தான் இருக்குது. சரி, இதை வந்து நீங்கள் இப்படியே எடுத்துடலாம். கை சுடும், கொஞ்சம் கொஞ்சமாக தட்டி தட்டி இப்படி எடுத்துடலாம். இப்படி வந்துடும். இப்படி வந்துட்டுண்டாலே உங்களுக்கு தெரியும் அது அவிஞ்சிட்டுது அப்படின்ட்டு. சரி, இதுதான் நாங்கள் இப்போ செய்த இடியப்பம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இங்கே ரொம்ப அருமையாக வந்திருக்குது. இதுபோல் எல்லா இடியப்பமும் இது மாதிரியே நாங்கள் அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். அதே மாதிரி இது வந்து இந்த கோதுமை மாவில் செய்த இடியப்பம். இதுபோல் எல்லா இடியப்பத்தையும் நீங்கள் வந்து அவிச்சு எடுத்துக்கிடலாம். இப்போ வந்து நாங்கள் சொதியை வந்து எப்படி செய்கிறோன்னு சொல்லி பார்ப்போம். சரி, இப்போ நாங்கள் சொதி வைக்க போகிறோம். நாங்கள் வந்து ஒரு ஒரு பத்து பச்சை மிளகாய் வந்து அதில் போட்டுக்கொள்ளலாம். அதே மாதிரி வெங்காயமும் கொஞ்சம் கறிவேப்பிலை இருக்குது, அதையும் இதில் சேர்த்துடலாம். கொஞ்சம் உள்ளி இருக்குது, அதையும் வந்து நாங்கள் இதிலேயே சேர்த்துக்கொள்ளலாம். அது நீங்கள் தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. ஓகே, கொஞ்சம் உப்பு தூள் போடலாம், அதுவும் தேவையான அளவு போட்டுக்கொள்ளுங்க. சரி, நாங்கள் இப்போ கொஞ்சம் இதுக்குள்ளே தண்ணி விடலாம். தண்ணி விட்டு இதை அவிய விடுவோம். நிறைய விட வேணா ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டிங்கன்னா போதும். ஏன்னா தேங்காய் பால் வந்து தண்ணியாக போயிடும். சரி, இப்போ நாங்கள் இதை எப்படியே அவிய விடுவோம். இதை அவி இதை அவிஞ்சு முடிய நான் உங்களுக்கு மிகுதியாக சொல்கிறேன். சரி, இப்போ இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இதெல்லாம் அவிஞ்சிட்டுது. இந்த வெங்காயம், இந்த பூண்டு, இந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாம் அவிஞ்சிட்டுது. சரி, இந்த நேரமே நாங்கள் வந்து இந்த தக்காளியை இதில் சேர்த்துக்கொள்ளலாம். அதையும் இதில் சேர்த்துடலாம்.
கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்துடுவோம் தேவைக்கேற்ப. அரை தே அரை தேக்கரண்டி போதுமானது. கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கிடலாம். விருப்பம் இல்லாதாக்கள் சீரகத்தில் சொதியில் இந்த சீரகத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம், தவிர்த்து கொண்டு நீங்கள் செய்ய முடியும். சரி, இப்போ நீங்கள் தேங்காய் பாலை இதில் சேர்த்துக்கொள்ளுங்க. இதெல்லாமே தக்காளி அதுகளெல்லாம் ரொம்ப அவியணுன்ற அவசியமே இல்லை, தன்னால் அவிஞ்சிடும். எல்லா தக்காளி உங்களுக்கு ரொம்ப அவிஞ்சு தான் வேணும் அப்படின்னு நினைக்கிறார்கள், இந்த தக்காளியை அவிய விட்டு நீங்கள் இதில் தேங்காய் பாலை சேர்த்துக்கொள்ளுங்க. இதில் வந்து நான் தேங்காய் ஒரு பாதி தேங்காய் அடித்து ஃபுல்லாக வந்து பாலாக்கி வச்சுருக்கிறேன். இது கொஞ்சம் ஒருக்கா கொஞ்சமாக சூடாயினோடனே இதை வந்து நீங்கள் கரண்டியால் ஆற்றி கொண்டு இருக்கணும். இப்படியே ஆற்றி கொள்ளணும். ஆத்தாட்டி போனால் அப்படி சொதி வந்து அப்படியே திரஞ்சிடும். திரஞ்சிட்டுண்டா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் கொதிக்க மட்டும் விட்டுடக்கூடாது. கடகடன்னு கொதிச்சுதுன்ட்டு அப்படி எல்லாம் திரஞ்சி தயிர் மாதிரி வந்துடும். நாங்கள் இந்த நேரம் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணினாலும் கொஞ்சம் நேரம் நீங்கள் இதை ஆற்றி கொண்டு தான் இருக்கணும். இப்போ நாங்கள் வந்து இடியப்பம் ரெண்டுமே வந்து அவிச்சு எடுத்துட்டோம். அதே மாதிரி சொதி, அப்புறம் வந்து இங்கே வந்து தேங்காய் சம்பல், இடி சம்பல் வந்து இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சரி, எல்லாமே ரெடி ஆகிட்டு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ அரிசி மாவு இடியப்பம் இங்கே இப்படி எடுத்து இப்படி பிக்கும்போது பாருங்கள், ரொம்ப அருமையாக ரொம்ப சாஃப்டாக வருது பாருங்கள், இது மாதிரி. சரி, அதே மாதிரி தான் இந்த கோதுமை மாவு இடியப்பமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், உண்மையாக நல்ல சாஃப்டாக இருக்குது. சரி, இது மாதிரி நீங்களும் வந்து செய்து பாருங்கள். நிறைய பேர் இடியப்பம் சொதியும் வந்து வீடியோ கேட்டிருந்தீங்க. உங்களுக்காக இந்த இன்றைக்கு ரெசிபி வந்து உங்களுக்கானது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துட்டா உங்களோட நண்பர்களோடையும் இதை பற்றி கதைத்து பகிர்ந்து கொள்ளுங்கள். எங்களோட சேனலுக்கு புதியவர்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆல் ஒன்ற ஆப்ஷனில் போடுங்க. நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனே அப்போ தான் கிடைக்கும். நல்ல சிறந்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரையும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.